மதுரை மாநகராட்சி பட்ஜெட் மாமன்ற கூட்டம் தொடங்கிய பதினைந்து நிமிடங்களிலேயே நிறைவடைந்தது பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வணிக கட்டிடங்கள், நிறுவனங்கள், மண்டபங்கள், விடுதிகள், மருத்துவமனைகள் மற்றும் வீடுகளுக்கான சொத்து வரி வசூல் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் ஆய்வு நடத்திய போது அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை முறைகேடாக பயன்படுத்தி வரி முறைகேடு செய்தது ஆய்வில் தெரிய வந்தது. இந்த வழக்கானது மத்திய குற்றப்பிரிவிற்கு மாற்றம் செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இந்த முறைகேடு எதிரொலியாக மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர்கள் மற்றும் நகரமைப்பு குழு, வரி விதிப்பு குழு தலைவர்கள் ஆகிய ஏழு பேர் தங்களின் பதவியை ராஜினாமா செய்தனர். இதனையடுத்து மாநகராட்சி வரி முறைகேடு வழக்கில் மேயரின் கணவர் பொன் வசந்த், மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவர் விஜயலட்சுமியின் கணவர் கண்ணன், ஒப்பந்த ஊழியர்கள், உதவி ஆணையாளர்கள் என்று மொத்தமாக இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன் வசந்தும் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக மாமன்ற கூட்டம் நடைபெறாத நிலையில் மேயரும் நியமிக்கப்படவில்லை. இதனிடையே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தை நடத்தக்கோரி வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அரசு தரப்பில் பத்தாம் தேதி மாமன்ற கூட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மூன்று மாதத்திற்கு பின்பு மதுரை மாநகராட்சியின் பட்ஜெட் மாமன்ற கூட்டம் மேயர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியவுடன் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்தை அவசர அவசரமாக தொடங்கி வைத்தது கண்டித்து மாமன்ற கூட்டத்தில் முழக்கங்களை எழுப்பினர். அப்போது திமுக உறுப்பினர்களும் மாறி மாறி கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனையடுத்து மதுரை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு பாஜக உறுப்பினர் பூமாஸ்ரீ தனது வார்டிற்குட்பட்ட பகுதியில் நூறு வார்டுகளின் குப்பைகளை கொட்டுவதால் இறைச்சிகளை உண்டுவிட்டு நாய்கள் கால்நடைகளை கடிப்பதால் மாநகராட்சி எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மைதீன் பாய் என்பவருக்கு சொந்தமான பசுங்கன்றை நாய் கடித்து காயம் ஏற்படுத்தியது குறித்து புகைப்பட பேனரை கையில் காண்பித்தவாறு மாமன்ற கூட்ட அரங்கத்திற்குள் எடுத்து வந்து மாநகராட்சி கூட்ட மன்றத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது மாநகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக முழக்கம் எழுப்பிய போது கவுன்சிலர் பூமா ஸ்ரீயுடன் திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு புகைப்படத்தை கிழித்தெறிந்தனர். இதனையடுத்து பாஜக கவுன்சிலர் பூமாஸ்ரீ மாநகராட்சி அவை கவுன்சிலர்களால் வெளியேற்றப்பட்டார். இதனையடுத்து கூட்டம் தொடங்கிய பதினைந்து நிமிடத்திற்குள் பட்ஜெட் தொடர்பான விவாதம் இல்லாமல் நூற்றி முப்பத்தி ஆறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உபரி பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட்டது. மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மூன்று மாதத்திற்கு பின்பு நடைபெற்று பதினைந்து நிமிடத்திலேயே முடிவடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து ராஜினாமா செய்த மண்டல தலைவர்கள் கையெழுத்திட்டுவிட்டு கூட்டத்தில் பங்கேற்காமல் புறப்பட்டு சென்றனர்.
எண்பத்தி ஆறாவது வார்டு பிஜேபி வார்டு. என்னோட வார்டுல நூறு வார்டு குப்பையை வந்து கொட்டினாங்க.
கொட்டின உடனே நாங்கள் போய் தர்ணால இருந்தோம். மண்டல போரில் போய் தர்ணால இருந்தோம், அள்ளி போட்டு தர்ணால இருந்தோம். ஆபீஸ்ல எல்லாமே தெரியும், மீடியாக்காரங்களுக்கே தெரியும். திருப்பி நாங்கள் எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு திருப்பி அதே குப்பையை வந்து அங்கே கொட்டுறாங்க. மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி எல்லாத்தையுமே வந்து கொட்டுறாங்க. கொட்டின உடனே அந்த நாயை பூரா அதை சாப்பிட்டுட்டு வெறி பிடிச்சி ஒரு கண்டுக்குட்டிக்கு பாருங்க என்ன நிலமண்டு. இதே இது ஒரு குழந்தைய அது வழியே போறாங்க, கடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த குழந்தைக்கு யார் பதில் சொல்றது?